அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அந்த அதிசுப கிரகத்தோட திசை எப்போ வருதோ அப்போ அவங்க வாழ்க்கையில் பீக் ஹவர்ஸில் போய் டச் ஆகிடுவாங்க. ஸோ சனி பகவான் யார் ஒருத்தர் ஜாதகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரோ அவங்களுக்கு ஆயுள் பாக்கியம் அதிகரிக்கும்னு சொல்லி. மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம் அதிக நன்மை செய்யக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதனும் குருவும். ஸோ இந்த கடகம் சிம்மம் இல்லாமல் ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியாது. கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிகமாக பச்சை கலர் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுங்கள். பிடிச்சவங்க பிடிக்காதவங்க பாகுபாடு இல்லாமல் நடந்துக்கணும். அதனால் துளாராசியில் பிறந்தாலே நேர்மையாக இருந்தால் ஜெயிச்சிடலாம். மகர ராசி மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனியோட ராசி. இந்த புதனும் குருவும் யாருக்கு அதிசுப கிரகமாக வராங்களோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு புதனுக்கான பரிகாரம் அப்படி சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு பண்ணுறதும், குருவுக்கான பரிகாரம் அப்படி சொல்லக்கூடிய சிவன் வழிபாடு பண்ணுறதும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜோதிட செம்மல் சூரத் பாலா அவர்கள் ஐயா தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆஹ் எப்பயுமே வந்து இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே ஒரு சந்தோஷத்துல இருக்கிற டைம் அப்படின்னா இந்த குரு திசையப்போ குரு வந்துட்டாலே கோடி பல பலன்கள்னு சொல்லுவாங்க.
எஸ்,
குரு யோகம் வந்துருச்சு அப்படின்னு எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்போ கொஞ்சம் பயம் இருக்கும், அச்சச்சோ நம்மளோட ராசிக்கு எப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு கிரகமோ இல்ல கிரக பயிற்சியோ இருந்ததுன்னா பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அந்த கிரகம் வந்து நல்லதை மட்டும்தான் செய்யும் அப்படின்னா அப்படி ஏதாவது ஒரு கிரகம் இருக்கா?
ரொம்ப நல்ல கேள்வி மேடம். அதாவது மொத்தம் இருக்கிறது பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னம். இந்த பன்னெண்டு ராசி பன்னெண்டு லக்னத்துக்கும் எந்த கிரகங்கள் நல்லது பண்ணும், எந்த கிரகம் கெட்டது பண்ணும்னு சொல்லி நான் கணிக்கலை. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷம் முன்னாடியே நம்ம வாழ்ந்த காலத்திலேயே வாழ்ந்த, அதாவது முந்நூறு வருஷம் முன்னாடி வாழ்ந்த திரு சதாசிவ ஜோதிடர் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கார். அவர் எழுதியிருக்கிற புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அற்புதம் நிகழ்த்தும் அதிசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அற்புதம் நிகழ்த்தும் அதிசுப கிரகங்கள்லாம் என்ன அப்படின்னாக்க, ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா, ஒரு குழந்தைக்கு சாக்லேட் வேணும். ஆனால் அந்த குழந்தை போய் அப்பா அம்மா கிட்ட கேட்குது. அப்பா கிட்ட கேட்குது, அப்பா இல்லை பூச்சி புழு வந்துடும் வாங்கி தர மாட்டேன்னு அடித்து அனுப்பிச்சி விட்டுறாரு. அம்மா கிட்ட கேட்டால் பணம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இந்த மாதிரி யார்கிட்ட கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. கடைசியாக என்ன பண்ணும், தாய்மாமா கிட்ட போய் கேட்கும். ஸோ தாய்மாமா கிட்ட போய் கேட்கும்போது தாய்மாமா எப்பவுமே வே இல்லைன்னு சொல்ல மாட்டார். ஸோ ஒரு தாய்மாமா எப்படி ஒரு குழந்தை கேட்டால் இல்லைன்னு சொல்ல மாட்டாரோ, அந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட கிரகங்கள் மட்டும் நம்ம கேட்டால் இல்லைன்னு சொல்லாது. அதாவது நம்ம என்ன ராசி என்ன லக்னத்தில் பிறந்திருக்கோமோ அதுக்கு ஏற்ற கிரகங்கள், அதுதான் அதிசுப கிரகம். அது சுப கிரகமாகவும் இருக்கலாம், பாவகிரகமாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் அந்த கிரகம் அந்த ஜாதகருக்கு தாய்மாமா மாதிரி நல்லது பண்ணும்.
அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
கண்டிப்பா.
என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ மேஷ லக்னம் மேஷ ராசி இதில் பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும்.
ஆ.
ஸோ சூரிய சந்திரன் அப்படிங்கிற ரெண்டு கிரகங்கள் நடைமுறைக்கு வருது, அந்த தசாபத்தி வருது அப்படிங்கும்போது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகங்களை அவங்க அனுபவிப்பாங்க. அவங்க இது வரைக்கும் வாழ்க்கையில் பார்க்காத ஒரு உயரத்தை அவங்க அடைவாங்க. ஸோ அந்த நேரம் தான் வந்து சொல்லுவாங்க கோல்டன் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த அதிசுப கிரகத்தோட தசை எப்போ வருதோ அப்போ அவங்க வாழ்க்கையில் பீக் ஹவர்ஸில் போய் டச் ஆகிடுவாங்க. அந்த தசாபுத்தி நடைமுறைக்கு வந்தால் உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக நல்லா இருப்பாங்க. ஸோ மேசராசி மேச லக்னத்துக்கு சூரியனும் சந்திரனும் அதிசுப கிரகங்கள். ஸோ இந்த மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்க சூரிய சந்திரனோட அருள் வேணும், ஒருவேளை தசாபுத்தி லேட்டாக வரப்போகுது இருந்தாலும் சூரிய சந்திரனோட அருள் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னா சூரிய சந்திரனுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுக்கு வந்து சிவன், சந்திரனுக்கு வந்து அம்பாள். ஸோ சிவனும் அம்பாளும் எந்த கோயிலில் இருக்காங்களோ, இப்போ எடுத்துக்காட்டுக்கு மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, அந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற இறைவனையும் அந்த அம்பாளையும் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா, அதுவும் சூரியனுக்கு பிடிச்ச ஞாயிற்றுக்கிழமை சந்திரனுக்கு பிடிச்ச திங்கக்கிழமையில பண்ணாங்கன்னா வெற்றி மேலே வெற்றி மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தேடி வரும்.
ரெண்டு பேரும். ரிஷப லக்னக்காரர்களுக்கு அதிசுப கிரகம்னா எது சார்?
அதாவது மேடம், ரிஷபராசி ரிஷப லக்னக்காரவங்களுக்கு எந்த கிரகம் அதிக அதிக நன்மை செய்யும், அதிசுப கிரகம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிரகம் தான், சனி பகவான் மட்டும்தான். ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்கிறதா ரகசியம்.
ம்.
ஸோ சனி பகவான் யார் ஒருத்தர் ஜாதகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரோ அவங்களுக்கு ஆயுள் பாக்கியம் அதிகரிக்கும்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் அடிப்படை அடிப்படை. இது மட்டும் இல்லாமல் கர்மகாரகனும் சனி தான். ஸோ எல்லாருக்குமே பன்னெண்டு ராசியில ராசி லக்னக்காரவங்களுக்கும் சனி தான் கர்மகாரகன். ஆனால் இந்த ரிஷப லக்னத்துக்கு மட்டும் என்ன ஒரு சிறப்பு தன்மைனா ஒம்பது பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய தர்மகரமாதிபதியும் அதே சனி தான்.
ம்.
ஸோ அவர் எப்படி பார்த்தாலும் ச சனி வந்து ரிஷப லக்னம் ரிஷபராசிக்கு கெடுதல் பண்ண மாட்டார். சனி தசை சனி புத்தி சனி அந்தரம் வந்து ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்துடுச்சுன்னா அவங்கள இந்த உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ஆனா சனியை பார்த்தாலே எல்லாமே தெரிச்சு ஓடுவாங்களே சார்.
அது உண்மைதான் மேடம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சனி வந்து நேர்மையான ஒரு கிரகம்.
ம்.
தப்பு போனவன் தான் பயப்படணும், மடியில் கணம் இருந்தால் தான் வழியில் பயம்.
பயம்.
ஸோ நீங்கள் அடுத்தவனுக்கு கெடுதல் பண்ணுறீங்க, அடுத்த குடும்பத்தை கெடுக்குறீங்க, அடுத்தவனுக்கு இல்லாத இதெல்லாம் பண்ணுறீங்க, நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் செஞ்சிட்டீங்க, அதனால் உங்களுக்கு பணம் வந்துச்சுன்னா நீங்கள் பயப்படலாம். இல்லை நான் நேர்மையாக தான் இருக்கேன், கரெக்டாக தான் இருக்கேன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் பேர் சொல்ல விரும்பலை, பெரிய பெரிய ஆட்கள்லாம் எப்படி மாட்டுறாங்க அப்படின்னாக்க சனி தசையில் தான் மாட்டுவாங்க. ஏன்னா அவங்க எல்லா தப்பும் பண்ணிவிட்டு சரி நம்ம மாட்ட மாட்டோம்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த கடைசி நேரத்தில் மாட்டுறாங்களா, பெரிய பெரிய புகழ்பெற்ற நபர்லாம் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு கெட்ட பேரில் மாட்டுவாங்க.
ம்.
அதுக்கு காரணம் வந்து சனி தசை வருது அப்படின்னு சொல்லி அர்த்தம்.
ஸோ சனி தசை வந்தால் நீங்கள் நேர்மையாக இருந்தால் நல்லது பண்ணும். நீங்கள் ரிஷபராசி ரிஷப லக்னமாகவே இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருந்தால் அவர் அள்ளி கொடுத்துட்டு போவார். இல்லாட்டி க கரெக்டாக அவர் வேலையை காமிச்சிடுவார். சனி வந்து ஒரு நீதிபதி. நீதிபதிக்கு நல்லது நல்லது கெட்டதெல்லாம் பிரித்து பார்க்க தெரியாது. நீ நல்லவனா கெட்டவனா அவ்வளோதான் பார்ப்பார். நீ நல்லவனா இருந்தால் கண்டிப்பாக அள்ளி கொடுப்பார். நமக்கு ராஜயோக திசைகள் வரும். அந்த சனியோட ஆசீர்வாதம் ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு உறுதியாக உண்டு. இதில் என்ன ரகசியம்னா, நீங்கள் ரிஷபராசி ரிஷப லக்னமாக இருக்கீங்க, சனி தசை நடைமுறைக்கு வரல சார், அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், வரணும், அவரோட ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா காலபைரவரை சனிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. தயிர் சாதம் விநியோகம் பண்ணி எல்லாருக்கும் சாப்பிட்றது கொடுங்க, நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க. அவசியம் காலபைரவரோட அருளும் சனி பகவானோட அருளும் கிடைக்கும். ஏன்னா சனி பகவானோட குருவே காலபைரவர் தான். காலபைரவர் தான் சனி பகவானுக்கு சொல்லிக் கொடுத்தாரு, இந்த மாதிரி யார் தப்பு பண்ணாலும் யார் யார் தப்பு பண்ணாலும் யார் என்னன்னு பார்க்காத, தப்பு பண்ணால் தப்பு தப்பு தான், அது நானாகவே இருந்தாலும் சரி தான் சொல்லி கொடுத்தாரு. அதனால தான் அவர் அவ்வளோ நேர்மையாக இருக்கார்.
மிதுன லக்னக்காரர்களுக்கு அதிசுப கிரகம்னா எது சார்?
மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம், அதிக நன்மை செய்யக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதனும் குருவும். குரு தசை அல்லது புதன் தசை நடைமுறைக்கு வந்துடுச்சு அப்படின்னா அவங்கள மிஞ்சவே முடியாது. ஸோ புதன் தசை அல்லது குரு தசை நடைமுறைக்கு வந்துடுச்சுன்னா அந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரவங்களுக்கு முதல் தர ராஜயோக நேரம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த புதனும் குருவும் என்ன அப்படின்னாக்கா ஏற்கனவே சுப கிரகம். ஆட்டோமேட்டிக்காக இந்த மிதுன லக்னத்துக்கு அதிசுப கிரகம் வந்துட்டாங்களா உடனே அவங்க கொடுக்குற எல்லாமே மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரவங்களுக்கு மிதுன இந்த குரு தசை புதன் தசை இன்னும் நடைமுறைக்கு வரல, ஆனாலும் நாங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னா புதனுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழை குழந்தைங்களுக்கு நோட்டு புஸ்தகம் பேனா பென்சில் இந்த மாதிரி கொடுக்குறதும், புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறதும், பச்சை பயிரால் சுண்டல் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறதும், அதே மாதிரி குரு பகவானுக்கு பிடிச்ச கொண்டக்கடலை சுண்டல் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறதும், மஞ்சள் கலர் ட்ரெஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதும் மிதுன ராசி மிதுன லக்னக்காரவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் மேடம்.
கடக லக்னக்காரர்களுக்கு அதிசுப கிரகம்னா எது சார்?
கடகராசி கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஒரு ஒரே ராஜயோகாதிபதி. செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா அவங்கள மிஞ்ச யாருமே கிடையாது. செவ்வாய் தசை நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா முதல் தர ராஜயோக பலன்களை கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்க அனுபவிக்க முடியும். இவங்களுக்கு என்ன சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தசை நடைமுறைக்கு இன்னும் வரல சார், இனிமேல் தான் வரப்போகுது, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உங்கள் சகோதர சகோதரர்களுக்கு உதவி பண்ணுறதும், ஏன்னா செவ்வாய் வந்து சகோதரக்காரகன், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு உதவி பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு நீங்கள் எந்த அளவுக்கு உடன் பிறந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு உதவி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு செவ்வாய் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாயோட சீக்ரெட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரத்த தானம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு பிளட் டொனேஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். கடகராசி கடகலங்கணத்தை பிறந்தவங்க நம்மக்கிட்ட ஜாதகம் பக்கம் வந்தாலே நம்ம இது வரைக்கும் பிளட் டொனேஷன் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்பேன். இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அதை பண்ணுங்கள், பிளட் டொனேஷன் பண்ணாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ கடகராசி கடகலக்கணத்துக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் வந்து பிளட் டொனேஷன் தான். அது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க. அதுவும் அவசியம் அவங்களால முடிஞ்சால் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். அடிக்கடி கொடுக்க வேணாம். அதுவும் லிமிட் இருக்குது.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ கொடுத்தா போதும். அப்படி இதெல்லாம் செய்ய முடியாதவங்க செவ்வாய்க்கான பரிகாரம் அப்படி சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு சிவப்பு கலர் ஆடையை தானமாக கொடுக்குறதும், செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணுறதும் வெற்றியை கொடுக்கும்.
ம் சிம்ம லக்னக்காரர்களுக்கு அதிசுப கிரகம்னா எது சார்?
சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கும் அதிசய கிரகமும் அதே செவ்வாய் பகவான் தான். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடகமும் சிம்மமும் ராஜயோக ராஜயோக ராசிகள். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மகாராஜாவுக்கான ராசிகள் கடகமும் சிம்மமும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரமே புகழ்ந்து சொல்லுது.
ம்
எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். கடகலக்னத்தில் பிறந்தவர் தான் நம்மளோட முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி ஐயா. சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் ஜெயலலிதா அம்மையார்.
ஜெயலலிதா.
ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கடகம் சிம்மம்னு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்.
ம்
ஸோ இந்த கடகம் சிம்மம் இல்லாமல் ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியாது. அதனால தான் இந்த ரெண்டு ரெண்டுத்துக்குமே செவ்வாய் அதிசுபகரமாக வருது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுவோம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தான் அதிசுப கிரகம். ஏன் இந்த செவ்வாய் அதிசுப கிரகமாக வராருன்னா, அரசியல்வாதி எல்லாருக்குமே செவ்வாய் அதிசுப கிரகமாக வரும். ஏன்னா அரசியல்வாதிக்கான கிரகமே செவ்வாய் தான். ஸோ செவ்வாய் எந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அரசியலில் மிகப்பெரிய ஒரு கொடி கட்டி பறக்க முடியும், மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய முடியும். ஸோ அந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பிறந்தவங்க வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா சிவப்பு கலர் ட்ரெஸ்ஸை தானமாக கொடுங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமையில் அன்னதானம் பண்ணுங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களை தேடி வரும்.
கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம் அப்படின்னா எது சார்?
கன்னி கன்னிராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதே சூரியன் அதே புதனும் குருவும் தான். ஏன்னா இந்த நாலு மூளை இருக்குல்ல, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு மூளைக்கும் புதனும் குருவும் தான் அதிசுப கிரகமாக வருவாங்க. ஸோ கன்னியா ராசி கன்னியா லக்னம் பிறந்தவங்களுக்கு எந்த அளவுக்கு புதன் தசையும் குரு தசையும் நடைமுறைக்கு வருதோ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை அவங்க அனுபவிக்க முடியும். அந்த தசாபதிகள் வரும்போது முதல் தர ராஜயோகத்தை அவங்க வந்து அனுபவிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் புதனுக்கான பரிகாரங்கள் சொல்லக்கூடிய படிக்கிற குழந்தைங்களுக்கு பேனா பேனா நோட்டு புஸ்தகம் பேனா பென்சில் கொடுக்குறதும், அதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் பண்ணுறதும், மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை தானமாக கொடுக்குறதும், குரு பகவான் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறதும், புதனுக்கு பிடிச்ச பெருமாள் வழிபாடு பண்ணுறதும் வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிகமாக பச்சை கலர் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு பச்சை கலரை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா வாழ்க்கையில் மேலே மேலே போயிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் இதை யூஸ் பண்ணி சக்ஸஸ் ஆகிருக்காங்க. இன்னொரு சிம்பிளான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஷ்ணு சகஸ்ரநாமம்னு சொல்லி நம்மளாம் கேட்டிருப்போம். ரொம்ப ஃபேமஸான ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்கள், இல்லைன்னா காதால கேளுங்க. ரெகுலராக பண்ணுங்கள், வெற்றி உங்களை தேடி வரும்.
துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம்னா என்னது சார்?
துலா ராசி அல்லது துலா லக்னத்தை பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, மறுபடியும் நம்ம சனி பகவான் தான் வர்றாரு. ஏன்னா இந்த ரிஷபமும் துலாமும் சுக்கிரனோட வீடுகள்.
ம்.
சுக்கிரனோட வீட்டில் பிறந்தவங்களுக்கு சனி ஒரு ராஜயோகாதிபதி. ஸோ எந்த அளவுக்கு துளாராசி துலா லக்னத்தை பிறந்தவங்களுக்கு சனி சனியோட தசை, சனியோட புத்தி, சனியோட அந்தரம் வருதோ, சனியோட விஷயங்கள் நடைமுறைக்கு வருதோ, அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ராஜயோகத்தை அனுபவிப்பாங்க. குறைஞ்சது ஒரு நூறு குடும்பத்தை வாழ வைக்கக்கூடிய யோகங்கள் அவங்களை தேடி வரும். அவங்க எல்லாம் என்ன செய்யணும்னா, தயவு செஞ்சு கெடுதலான தீமையான வழியில் பணத்தை சம்பாதிக்காமல் நேர்மையான வழியில் சம்பாதிக்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்கள வெற்றி மேலே வெற்றி அவங்கள தேடி வரும். அதாவது ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தொழில் தர்மம்.
ம்.
அதாவது ரொம்ப கீழேயும் போகாமல் ரொம்ப மேலேயும் போகாமல் கரெக்டாக என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யலாம்.
மேலேயும் போகும்.
அதாவது அதிகமாக லாபம் இல்லாமல் குறைஞ்ச லாபம் நிறைய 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 வெற்றின்னு சொல்லுவாங்க, நிறைய சேல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா துளாராசிக்காரங்க வெற்றி அடையலாம். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துளாராசி துலா லக்னத்தை மட்டும் என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னாக்கா தராசு.
ம்.
தராசு வந்து எந்த பக்கமும் சாயாது, அந்த பக்கமும் சாயாது, நடுநிலைமை நேர்மையாக இருக்கும்.
அந்த பக்கம்.
பிடிச்சவங்க பிடிக்காதவங்க பாகுபாடு இல்லாமல் நடந்துக்கணும். அதனால் துளாராசியில் பிறந்தாலே நேர்மையாக இருந்தால் ஜெயிச்சிடலாம். துளாராசிக்காரங்க எல்லாருமே நேர்மையை கடைப்பிடிங்க. கண்டிப்பாக சனி பகவானோட தசை புத்தி அந்தரம் வரும். கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் உடல் ஊனமுற்றவங்க, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, கை கால் நடக்க முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ம்.
அதே மாதிரி கருப்பு கலர் கருப்பு கலரில் இருக்கிற ட்ரெஸ்ஸையோ அல்லது புடவை ட்ரெஸ்ஸு அப்படி இல்லாட்டி போர்வையை தானமாக கொடுங்க. அதே மாதிரி கருப்பு கலர் விஷயத்த நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது.
ஓ.
இதுதான் ரகசியம். நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, நானே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தப்பு பண்ணிடுவாங்க.
நான் யூஸ் பண்ணேன்.
அடுத்தவங்க கொடுக்கணுமே தவிர நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? துளாராசி துலா லக்னக்காரங்க வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க பட்டீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. காலபைரவருக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க, வெற்றி உங்களுக்கு தெரிய வரும்.
விருச்சக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம்னா எது சார்?
ஆ அதாவது விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தை பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சூரியனும் சந்திரனும். ஸோ சூரிய சந்திரன் எந்த அளவுக்கு அவங்க ஜாதகத்தில் பலமாக இருக்காங்களோ, எந்த அளவுக்கு ஆட்சி உச்சம் பெற்று பலமாக அமர்ந்திருக்காங்களோ அந்த அளவுக்கு வெற்றி அவங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் சூரிய சந்திரனோட தசாபுத்திகள் நடைமுறைக்கு வரணும். இந்த நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லி அர்த்தம்.
ம்.
இல்லை சார் எங்களுக்கு இன்னும் சூரிய தசை சந்திர தசை நடைமுறைக்கு வரல, எங்களுக்கு அவரோட அருள் வேணும், ஆசீர்வாதம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவசியம் உங்கள் வீட்டில் இருக்க அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. சூரிய சந்திரன் அப்படிங்கிறது அப்பா அம்மா. ஸோ சூரிய சந்திரனுக்கான கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும். ஸோ சிவனும் பார்வதி பார்வதி எந்த கோயிலெல்லாம் ஒன்றா இருக்காங்களோ, அதாவது அம்பாள் சன்னதியும் இப்போ சிவன் சன்னதியும் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையிலையோ சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையிலையோ வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி சந்திரனுக்கு பிடிச்ச தயிர் சாதத்தை அடுத்தவங்களுக்கு விநியோகமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் சூரியனுக்கு பிடிச்ச கோதுமையால் செய்யப்பட்ட உணவு, சப்பாத்தி அந்த மாதிரி செஞ்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதும் ரொம்ப ஒரு யோகத்தை கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில் விடிய கிளம்புற நாலரை டு ஆறு டைமில் ஏஞ்சி சூரியனை பார்த்து வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த விருச்சக ராசி விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கொடுக்கும்.
எந்த அளவுக்கு நீங்கள் சூரியனை பார்த்து கும்புறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க.
தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம் அப்படின்னா எது சார்?
தனுசு ராசி தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குருவும் புதனும் அதிசுப கிரகங்கள்.
ம்.
ஸோ குரு குரு தசை புதன் தசை நடைமுறைக்கு வரணும். குருவும் புதனும் அதிசுப கிரகங்கிறதால வியாழக்கிழமை அல்லது புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமையில் சிவன் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பச்சை கலர் ட்ரெஸ்ஸை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுங்க. மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கொண்டக்கடலை சுண்டலாக செஞ்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதும், பச்சை பச்சை பயிறு அல்லது பச்சை கலர் விஷயங்களை யூஸ் பண்ணுறதும் வெற்றியை கொடுக்கும்.
ம-
அதே மாதிரி பெருமாள் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நான் தனுசு ராசி தனுசு லக்னம்னாலே என்ன சொல்லிவிடுவேன் அப்படின்னாக்கா, ஒன்று பெருமாளை நீங்கள் வந்து புதன்கிழமை வழி வழிபாடு பண்ணுங்கள்.
ம்.
அப்படி இல்லை நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் சிவனுக்கு பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கள். சிவனை எந்த அளவுக்கு பிரதோஷம் டைமில் போய் பார்த்து பாலாபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும்.
மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம்னா எது சார்?
மகர ராசி மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனியோட ராசி. சனி சனி பகவான் வந்து மகர ராசியில் பிறந்தவங்க எல்லாருமே உழைப்புக்கு அஞ்சாதவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி. அவங்க வந்து எப்பவுமே ஓய்வு விரும்ப மாட்டாங்க, ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. வெற்றி அவங்கள தேடி வரும். எந்த அளவுக்கு அவங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வெற்றி வெற்றி அவங்கள தேடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மகர மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிசய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனுக்கு உகந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுக்கலாம். பால், தயிர், அதே மாதிரி வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு, வெள்ளை கலர் விஷயம், அதே மாதிரி இனிப்பு இனிப்பு அடுத்தவங்களுக்கு கொடுக்குற லட்டு, பூந்தி, சக்கரை பொங்கல், இதெல்லாம் இனிப்பான விஷயங்கள். இனிப்பான விஷயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு கூட வெள்ளிக்கிழமையில கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளிக்கிழமையில காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதும் மல்லிகை போல அர்ச்சனை பண்ணுறதும் வெற்றி மேலே வெற்றி உங்களை தேடி வரும்.
கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம்னா எது சார்?
கும்பராசி கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிசுப கிரகமும் அதே சுக்கிர பகவான் தான். கும்பராசி கும்பலக்னத்துக்கு என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பமும் கும்பம் வந்து கோபுர கலசம். எப்படி வந்து தன்னை யாரும் தவறாக நினச்சக்கூடாது, தன்னை தரம் தன்னை யாரும் தரம் தாழ்த்தி பேசிடக்கூடாது, எப்பவுமே உயர்ந்த இடத்துல இருக்கணும், உயர்ந்த இடத்துல தான் பழகணும், எப்பவுமே ஹை கிளாஸ் பீப்புள் கூட தான் பழகுவாங்க, எப்பவுமே உயர்ந்த சிந்தனை தான் அவங்க வா மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஸோ கும்பராசி கும்பலக்னத்தை பிறந்த எல்லாருமே மிகப்பெரிய வெற்றி அவங்கள தேடி வரும். என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணுறதும், சுக்கிர பகவானுக்கு பிடிச்ச பெருமாள் வழிபாடு பண்ணுறதும், மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதும் அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த கும்பராசி கும்பலக்னத்தை பிறந்தவங்க வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும் போது சக்கரை பொங்கல் வச்சு இனிப்பு இனிப்பை வந்து வெள்ளிக்கிழமையில அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்குறதும், வெள்ளை நிற த ஆடையை தானமாக கொடுக்குறதும் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ரொம்ப சிம்பிளான பரிகாரம்னு சொல்லி கேட்டிங்கன்னா மல்லிகை போல் அர்ச்சனை பண்ணுறது வெற்றி மேலே வெற்றி அவங்களை தேடி வரும்.
மீனம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அதிசுப கிரகம்னா என்னது சார்?
மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவங்க அதிசுப கிரகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதனும் குருவும். ஸோ புதனும் குருவும் ஏன் மீன ராசி மீன லக்னத்துக்கு அதிசுப கிரகமாக வராங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மூ நாலு மூலையில் இருக்கிற ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்துக்கு இந்த புதனும் குருவும் தான் அதிசுப கிரகங்கள். இந்த புதனும் குருவும் யாருக்கு அதிசுப கிரகமாக வராங்களோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு புதனுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு பண்ணுறதும், குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் வழிபாடு பண்ணுறதும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை அடிக்கடி யூஸ் பண்ண சொல்லுங்கள். பச்சை கலர் ட்ரெஸ்ஸை அடுத்தவங்களுக்கு தானமாக கொடுக்க சொல்லுங்கள். அதே மாதிரி எந்த அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு சொல்லி ஆசைப்பட்றாங்களோ அந்த அளவுக்கு பிரதோஷம் அன்னைக்கு பாலபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் இப்போ பிரதோஷம் அன்னைக்கு பாலபிஷேகம் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு சிவனை வழிபாடு பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி உங்களை தேடி வரும். புதன் தசையும் குரு தசையும் வந்துருச்சுன்னா இந்த மீனராசி மீன லக்னக்காரங்கள அடிச்சிக்க முடியாது. அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைஞ்சு தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அதிசுப கிரகம் அப்படின்னா என்னது, அதுக்கும் அந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, அவங்கெல்லாம் வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும் அப்படின்னு ரொம்ப அழகான தகவல்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நல்ல வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.